நான்காவது செய்தியாக விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுன். இவர் யாரு அப்படின்னு பார்த்தா பிரபலமான அந்த மார்டின் லாட்டரியோடைய மருமகன் அப்படின்னு சொல்றாங்க. விசிகாவில் இவர் வந்து அதிகாரம் மிக்கவராக இருக்கிறாரு. இவர் இப்போ சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் சொல்றாரு, வட மண்டலங்களில் விசிகாவின் ஆதரவு இல்லாமல் திமுக வெற்றியே பெற முடியாது. இது ரெண்டாவது, அடிமட்ட தொண்டர்கள் விசிகாவிலிருந்து எழுப்பக்கூடிய குரல் என்னவா இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு வந்தவர்கள் எல்லாம் முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படுகிறார்கள், இன்றைக்கு கட்சிக்கு வந்தவர்கள் சினிமாவிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் துணை முதல்வராக வருவதற்கு அவர்களுடைய பெயர் அடிபடுகிறது. ஏன் நம்ம தலைவருக்கு அந்த தகுதி இல்லையா? இத்தனை வருஷமா அவர் களத்துல இருக்காரு, ஏன் நம்ம தலைவர் வந்து அந்த பதவிக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு கழக தொண்டர்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த வீடியோ லிங்க் நான் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா கேட்ட கிட்டத்தட்ட 45 நிமிட வீடியோ அது நேர்காணல். நல்லா ரொம்ப அழகாக பேசுகிறார் அவர். ரொம்ப தெளிவாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்.
தைரியமா சொல்லியிருக்காருன்னு பேசுறாரு.
அதில் தைரியமாக சொல்லியிருக்காரு. அதில் குறிப்பாக ஒரு 2-3 கருத்துக்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதை நான் பாராட்டுறேன். அவர் என்ன கேட்கிறாருன்னா, அவர் முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த திருமாவளவனுக்கு முதல்வராகக்கூடிய தகுதி இருக்கிறதா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அவர் ஏன் இல்லைன்னு கேட்கிறார். அப்போ அவர் கேட்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, எங்களுடைய தலைவர் அவர் திருமாவளவன் பற்றி சொல்கிறார், துண்டுச்சீட்டை படிக்காமல் 2 மணி நேரத்துக்கு மேலாக பொது மேடையிலே அல்ல எந்த கூட்டத்திலும் பேசக்கூடிய வல்லமை படைத்தவர். இந்த முதல்வரால் அந்த மாதிரி பேச முடியுமா? முதல் கேள்வி கேட்கிறார்.
துண்டு சுட்டுன்னு வார்த்தை பயன்படுத்துறாரு.
ஆமா, துண்டுச்சீட்டுங்கிற வார்த்தை வரல, அதை அப்படி நாசுக்கா சொல்றாரு.
2 மணி நேரம் பேசக்கூடியவர். ஆமா, 2 மணி நேரம் எந்த தரவுகளும் கையில இல்லாமலே பேசக்கூடியவர்.
அதை நீங்க உள்ள புரிஞ்சுக்கலாம். இல்லாம கையில் இல்லாம பேச முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா ரொம்ப வெளிப்படையாகவும் பேச முடியாது, அது நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி துண்டுச்சீட்டு இல்லாம வந்து பேசுறார்.
புரிஞ்சுக்கணும்.
உங்களால், உங்க தலைவரால், எங்க தலைவர் பேச முடியும், உங்களால் பேச முடியுமா என்று கேட்கிறார். அப்ப தெளிவா என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கக்கூடிய தகுதியற்றவர் என்று வெளிப்படையாக இந்த இன்டர்வியூல சொல்லியிருக்கார். முதல் பாயிண்ட், திமுக கூட்டில் இருக்கக்கூடிய விசிக கட்சியை சேர்ந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் வெளிப்படையாக இப்படியுள்ள முதல்வரை பற்றி இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறார். அது முதல் கருத்து, நான் புரிஞ்சிட்டது. அப்போ திருப்பி திருப்பி அந்த அம்மா வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்கிறாங்க, ஏன் நீங்க தனிச்சு நிற்கலாமே, இல்ல கூட்டணியாக இருந்தா ஜெயிக்க முடியும். அதை ஒரு தெளிவா இருக்காங்க. வட மாநிலங்களில் செல்வாக்குமில்ல கட்சி என்று சொல்லிக் கொண்டால் கூட அவங்க 2% நீங்க ஓட்டு வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நான் கூட்டணியா இருக்கா அப்படிதான் முடியும் என்று சொல்கிறார். அப்ப தனிச்சு நிற்கலாமே, தனிச்சு நிற்க ஜெயிக்க முடியாது, தெளிவா சொல்லுகிறார். அப்ப திமுக இருக்கக்கூடிய அங்கம் வைக்கூடிய நீங்களே வந்து இவ்வளவு உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு என்று சொன்னால் நீங்களே வந்து முதல் பதவி வந்து கேட்டு பெறலாமே.
நீங்க எப்படி செல்வாக்கு இருக்கு இல்லையா, இத்தனை பெர்சன்ட் இருக்கு ஒவ்வொரு மாவட்டத்துல நீங்க சொல்றீங்க. அப்போ ரொம்ப சூச்சகமா சொல்றாரு என்னன்னா, எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் முதல்வராக வருவதற்கான என்ன ஓட்டம் திமுகவில் இல்லை என்பதை நாசுக்காக சொல்றார். ஏற்கனவே RS பாரதியில வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. பல திமுக தலைவர்கள்லாம் வெளிப்படையா மேடைகளிலேயே நீ எஸ்சி தானே என்று கேட்ட தலைவர்கள் உண்டு. ஸ்டாலின் பேசக்கூடிய மேடையிலேயே இரண்டாம் கட்டமாக கீழே வந்து பெஞ்சு போட்டு உட்கார வைத்த சம்பவங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் நிறைய நடந்திருக்கிறது. நாங்கள் எந்த அளவுக்கு ஓட்டுக்களை வாங்கி கொடுத்தாலும் கூட, கூட்டணி எப்படி அமைத்தாலும் கூட, அதிகமான எம்எல்சி நாங்கள் வந்து பேரம் பேசி வந்தாலும் கூட, நாங்கள் வந்து முதல்வராகக்கூடிய வாய்ப்பு திமுகவை பொறுத்தவரை அந்த வாய்ப்பே இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்றார். அப்ப திமுக கட்சி என்பது தலித் சமூகம், அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன், ஏன்னா பல பேர் புரியாதவங்க அந்த வார்த்தையை சொல்கிறார். ஹரிஜன் என்ற வார்த்தை காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். அதே போல காந்தியடிகளுக்கு முன்பாகவே 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குளத்தோர் என்று அந்த சமூகத்தை ராமானுஜர் கூப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த திருக்குளத்தோர் ஹரிஜன சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எந்த காலத்தில் முதல்வராக முடியாது திமுக கூட்டணியில், யாரா இருந்தாலும் சரி, ஆ ராசாவாக இருந்தாலும் சரி, ராஜாதி ராஜாவாக இருந்தாலும் சரி, முதல்வராக வாய்ப்பே இல்லை கண்ணா என்று தெளிவாக சொல்கிறார். இதான் திமுகவுடைய என்ன ஓட்டம், இதை தெளிவாக சொல்லியிருக்கிறது, நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுல பாருங்க, இதுல கடைசியா ஒரு முரண்பாடு சொல்லுவாங்க, பேரடாக்ஸ் அப்படி சொல்லுவாங்க இல்லையா. இவங்க வந்து ஒரு மாநாடு நடத்த போறாங்க. என்னன்னா மது விலக்கு மாநாடு இல்லையா, மது ஒழிப்பு மாநாடு.
இது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2.
அதாவது இது வந்து இந்த ஏதோ ஒரு அடுத்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் நடத்தணும், எலெக்ஷன் வரப்போகிறது, மக்கள் மத்தியில வந்து ஒரு மதுக்கு சார்பாக பெண்கள் மத்தியில குறிப்பாக சொன்னால் பல பேர் வந்து ஒரு இதனால் பாதிக்கப்பட்டக்கூடிய ஒரு சமுதாயமாக தமிழ்நாட்டில் பல ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் வந்தாச்சு. அப்போ அதை ஓட் கேட்சிங்காக எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே மது விலக்கு மேலே இவங்களுக்கு பெரிய ஒரு ஆர்வம் இருக்கா தெரியல. அப்புறம் இது கூட்டணி வேறு இருக்காங்க, அதுக்காக வந்து கூட்டம் போட போறாங்க. அதுக்கு இந்த ஆளக்கூடிய திமுகலேருந்து ஒருத்தர் ரெப்ரசன்டேட்டிவ் போவாங்களாம், புரிஞ்சுங்களா? இதெல்லாம் முரண் எங்க வருதுன்னா, ஒண்ணு மது விலக்கு மாநாடு நடத்த ஒரு முரண்பாடு, அது திமுக கலந்துக்கிறது ஒரு முரண்பாடு. மூன்றாவது பெரிய முரண்பாடு என்னன்னா, இந்த சமூகத்தை வந்து இவங்கெல்லாம் அவங்களுக்கு பதவி வந்தது நாங்கள் போட்ட பிச்சை என்று கொச்சைப்படுத்தி பேசிய RS Bharathi தான் திமுகவின் ரெப்ரசன்டேட்டிவாக இந்த மது மாநாட்டில், மது விலக்கு மாநாட்டில் போய் கலந்துக்க போறாங்க. எப்படி இப்படி முரண் பாருங்க. ஆக முரண்பாடுகள் மொத்த உருவமாக இந்த திமுகவும் சரி விசிகாவும் சரி அந்த கூட்டணியும் சரி இருக்கின்றது என்பதையும் இந்த பேச்சில் நம்ம உள்ளோட புரிஞ்சுக்கணும். இன்ஃபரன்ஸ் வெளிப்படையா புரியாது, புரிந்து கொள்ள முடிகிறது. கடைசியா ஒரு அழகா பல இடங்கள்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தமிழக வரலாற்றை பொறுத்தவரை திமுக என்பது எப்போதுமே கூட்டணி தயவில் மட்டும்தான் ஆட்சியை பிடித்திருக்கிறது. 1967 ஆன்வர்ட்ஸ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சரானதே கூட அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ராஜாஜியுடைய அந்த 14 பிரதிநிதிகளுடைய தயவின் காரணமாக தான் ஆட்சியை பிடிக்க முடியும் ரொம்ப தெளிவாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட சொல்றாரு. அங்கிருந்து ஆட்சி கூட்டணி தான், கூட்டணி பலத்தில் மட்டும்தான் திமுக ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஆகவே இப்ப அவர் சொன்ன பேச்சில் நம்ம என்ன புரிகிறது என்று சொன்னால், ஒன்னா வந்து திமுக கூட்டணி விட்டு விசிக வந்து விலகி போய் அது தனியா நிற்காது, அதையும் தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு கூட்டணியில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, அதற்காக இரண்டாம் கட்ட தலைவர் மூலமாக ஒரு அச்சாரம் போடுகிறதா, அது ஒரு காரணமா இருக்கலாம். ஆனால் அதற்கு வாய்ப்பு குறைவுன்னு நினைக்கிறேன். இன்னொரு காரணம் என்னவா இருக்கும்னா, அதிகமான சீட்டுகளை பேரம் பேசுவதற்காக இப்படி ஒரு மூலமாக ஒரு பேட்டி வந்திருக்கலாம். அப்படித்தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆகவே பார்ப்போம். என்ன இருந்தாலும் இந்த பேட்டி மூலம் நமக்கு பல நல்ல கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றது. விசிகாவை பொறுத்தவரை ஒன்று, ஸ்டாலின் தகுதியற்றவர், அதை அவர் நேரடியாக சொல்லியிருக்கார். இரண்டாவது, திமுக ஹரிஜன் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாரும் முதல்வராக வர விரும்பவில்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். கூட்டணி இல்லாமல் திமுகவோ அல்லது விசிகாவோ தமிழகத்திலே எந்த வகையிலுமே ஆட்சியை பிடிப்பதோ சீட்டுகளை பெறுவதோ இயலாது. இந்த மூன்று கருத்துக்களையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதற்காக அவரை பாராட்டுகிறேன்.